Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுறா? யாருக்கிட்ட?
என்ன அடிச்சியா?
கொழுப்பு
பிலிப்ஸ் போயிட வெறும்.
ஐயோ போச்சே.
பைத்தியமா இவன்?
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
என்னடி நக்கலா நக்கலா ஏண்டி சோனா போனா ஊரே நடி நடுங்கிட்டு இருக்கு. என்ன திமிரா ஏண்டி யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுறா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
இருங்க பாய்.
சமமிதி.
நன்றி, வணக்கம்.